நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிப்ளமோ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. NBCC India Limited அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. ரெகுலர் பேசிஸ் மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Job of location anywhere in India. தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டேட் எல்லாம் வந்து நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட்டில் வந்து உங்களுக்கு civil, electrical and mechanical, architecture and planning, architecture and பிளானிங்கில் different டைப்பான போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. Project manager, manager post, project மேனேஜரில் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பான department, project executive, management trainee, junior engineering போஸ்ட்டுக்கான vacancy வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடிச்சிருக்கவங்க, பிஇ முடிச்சிருக்கவங்க, பிடெக் முடிச்சிருக்கவங்க, எல்எல்பி முடிச்சிருக்கவங்க, சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. எம்பிஏ முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். வித் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க், அறுபது பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ் வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏஜ் லிமிட் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து நாற்பத்தொம்பது வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், அடல்ட் ஜென்ரல் மேனேஜருக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு வந்து முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், மேனேஜ்மெண்ட் ட்ரைனி போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தொம்பது வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஜூனியர் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து முப்பது வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஜூனியர் இன்ஜினியரிங் வந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புன்னு சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேனேஜருக்கு வந்து தொண்ணூறாயிரத்துலேருந்து தொடங்கி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேனேஜர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து தொடங்கி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரைக்கும் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்துலேருந்து தொடங்கி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் போஸ்ட்டுக்கு வந்து நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும், ஜூனியர் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி எழுபதுலேருந்து தொடங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலைவாய்ப்புக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் நடக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன்லேருந்து தொடங்கி பர்சனல் இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து நோ ஃபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து.
இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீ கிளியர் பண்ணிக்கலாம்.